Welcome to Jarajit Nethra Babynames channel.
தங்ககரசு தங்க அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. தங்கதுரை ராஜா போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. தங்கபாலன் விலை மதிப்பற்றவன். நியூமராலஜி எண் நான்கு. தங்கமுத்து வெள்ளை தங்கம் போன்றவன். நியூமராலஜி எண் எட்டு. தங்கராசன் விலை மதிப்பற்றவன். நியூமராலஜி எண் நான்கு. தங்கராமன் விலை மதிப்பற்றவன். நியூமராலஜி எண் நான்கு. தம்பித்துரை புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. தருகேசன் சிவன் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. தனமித்ரன் நண்பர் போன்றவன். நியூமராலஜி எண் இரண்டு. தனியரசு தனித்துவமானவன். நியூமராலஜி எண் மூன்று. தாணுபிரியன் மென்மையானவன். நியூமராலஜி எண் மூன்று. தானேஸ்வரன் செல்வம் கொண்டவன். நியூமராலஜி எண் ஏழு. தியாகராஜா தியாகங்களின் அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் மூன்று. தியாகராஜ் தியாகம் செய்பவன். நியூமராலஜி எண் இரண்டு. திரவியம் வாசனை கொண்டவன். நியூமராலஜி எண் எட்டு. திரிலோகேஷ் சிவபெருமான் போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. திரிலோசன் சிவபெருமானின் மற்றொரு பெயர். நியூமராலஜி எண் எட்டு. திருக்குமார் முருகன் போன்றவன். நியூமராலஜி எண் ஆறு. திருப்பதி கடவுள் வெங்கடேஸ்வரன் தங்குமிடம். நியூமராலஜி எண் ஒன்பது. திருப்புகழ் பாராட்டு பெற்றவன். நியூமராலஜி எண் மூன்று. திருமலை வெங்கடேச பெருமானின் இருப்பிடம். நியூமராலஜி எண் ஒன்று. திருமாறன் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. திருமுகன் தெய்வீகமானவன். நியூமராலஜி எண் ஒன்று. திருராமன் கடவுள் ராமன் போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு. திலகராஜ் உலக அரசன் போன்றவன். நியூமராலஜி எண் ஏழு. திருலோக்சன் பிரகாசமானவன். நியூமராலஜி எண் ஒன்பது. திவாகரன் சூரிய ஒளியின் முதல் கதிர் போன்றவன். நியூமராலஜி எண் ஐந்து. தினகரன் சூரியனைப் போல புத்திசாலி போன்றவன். நியூமராலஜி எண் நான்கு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.